வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதிய குழு குறித்தும் மேலும் ஓய்வூதியதாரர்களுக்கும் மிக மிக முக்கியமான அறி அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது இதை பத்தி விரிவாக்க நம்ம வீடியோல பாக்குறோம் இப்படிவா கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க வீடியோ உள்ள போறதுக்கு இந்த வீடியோ ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மத்திய அரசு ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் எட்டாவது ஊதிய குழுவில் முக்கிய மாற்றங்கள் வரக்கூடும் என தகவல்கள் வெளியாகின்றன குறிப்பாக லெவல் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள ஆரம்ப ஊதிய நிலைகளில் உள்ள ஊழியர்களுக்கு பெரிய நன்மை ஏற்படும் வகையில் புதிய மாற்றங்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது இதில் லெவல் ஒன்று மற்றும் இரண்டை இணைத்து புதிய ஒரு லெவல் உருவாக்கப்படும் அதோடு லெவல் மூன்று நான்கு லெவல் ஐந்து ஆறு ஆகியவை ஒன்றிணைக்கப்படலாம் என சாத்தியங்கள் உள்ளன இந்த ஒருங்கிணைப்பு மூலமாக தற்போது ரூபாய் பதினெட்டாயிரம் அடிப்படை ஊதியம் பெறும் லெவல் ஒன் ஊழியர்கள் மற்றும் ரூபாய் தொள்ளாயிரம் பெறும் லெவல் டூ ஊழியர்கள் ஒரே தளத்தில் உள்ள புதிய லெவலில் இணைக்கப்படுவார்கள் இதன் அடிப்படையில் திருத்தப்பட்ட சம்பள அமைப்பின் கீழ் குறைந்தபட்ச ஊதியம் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி எண்பதாக உயர வாய்ப்பு உள்ளது இது ஊழியர்களின் மொத்த வருமானத்தில் கணிசமான உயர்வை ஏற்படுத்தும் மேலும் த்ரீ மற்றும் போரை இணைக்க திட்டமிட்டால் இந்த தொகுப்பில் உள்ள ஊழியர்களுக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை திருத்தப்பட்ட சம்பளம் நிர்ணயிக்கப்படலாம் மேலும் லெவல் பைவ் மற்றும் ஆரை ஒருங்கிணைத்தால் இரண்டு புள்ளி எட்டு ஆறு அடிப்படையில் ஊதியம் ரூபாய் ஒரு லட்சத்தி ஓராயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நான்கு வரை வாய்ப்பு உள்ளது இதற்காக ஊழியர் சங்கங்கள் அரசுக்கு பல பரிந்துரைகளை சமர்ப்பித்துள்ளன இந்த திட்டங்கள் முழுமையாக அமலுக்கு வந்தால் ஏழாவது ஊதிய குழுவின் முரண்பாடுகள் தீர்ந்து மூன்றாம் நிலை பணியாளர்களின் நிதி நிலை மேம்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது புதிய சம்பள படிநிலைகள் ஊழியர்களுக்கு நீண்டகால நிதி பாதுகாப்பையும் தொழில் முன்னேற்றத்தையும் உறுதி செய்யும் ஓய்வூதியதாரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் எட்டாவது ஊதிய குழுவின் காரணமாக ஓய்வூதிய தாரர்களுக்கு ஓய்வூதிய உயர்வு கிடைக்கும் எட்டாவது ஊதியக்குழு பரிந்துரைக்கும் பிட்பன் ஃபேக்டரின் அடிப்படையில் ஓய்வூதியங்களின் உயர்வு பணிபுரியும் ஊழியர்களின் சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கும் என்று கூறப்படுகிறது நன்றி வணக்கம்